சக மனிதர்கள் வாழ்க்கையைப் போலவே சில நேரங்களில் சினிமா நடிகைகளுக்கும் சினிமா நடிகர்களுக்கும் இருப்பது இயல்பான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் நமக்கு அது தெரிவதில்லை. சினிமா நடிகைகள் பணம் வசதியோடு மகிழ்வோடு மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறார் என்று நமக்கு நினைக்கிறோம். அது பல பேர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் சில பேர்கள் நம்ம சாதாரண மாதிரி சில வாழ்க்கைகள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சில நடிகைகள் தற்கொலைக்கு ஈடுபட்டு சில விஷயங்கள் சம்பவங்கள் இந்த நாட்டில் நடந்துட்டு தான் இருக்கிறது. அது நமக்கு தெரியும். அதை பற்றி நமக்கு ஒரு நடிகை பற்றி தான் இந்த வீடியோல பேச போறோம். வேற யாரும் இல்லை, நடிகை சமந்தா. நம் சென்னையில் பிறந்து வளர்ந்த தமிழ்நாட்டு நடிகை. இந்த நடிகைக்கு இன்னைக்கு எவ்வளோ பெரிய இது இருக்கு. ஆனா இந்த நடிகை பற்றி ஏன் இவன் பேசுறானே அப்படின்னு நீங்க பாக்குறீங்க. இந்த நடிகை தான் இப்போது சிங்கப்பெண்ணாக மாறி இருக்காங்க. அதுக்காக தான் இந்த நடிகை பற்றி பேசுறோம். மக வீடியோக்குள்ள போலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.
அனைவருக்கும் வணக்கம். சமந்தாவை பொறுத்த வரைக்கும் சினிமா கரியரில் விண்ணை தாண்டி வருவாயா என்ற ஒரு சின்ன ஒரு கெஸ்ட் ரோல் தான் அவருடைய சினிமா பயணத்தை தொடங்கினாங்க. அதுக்கப்புறமாக அதுக்கு அதுவும் அதுக்கு முன்னாடி பானா காத்தாடி என்று ஒரு தமிழ் சினிமா, அதாவது அதர்வா சினிமாவில் அறிமுகம் கொடுத்தாங்க. தொடர்ச்சியாக நல்ல கெட்டு படங்களை கொடுத்த சமந்தாவுக்கு தன்னுடைய வாழ்க்கை முக்கியமாக நம்முடைய தமிழ்நாட்டு சென்னை பெண், தமிழ் நன்றாக பேசக்கூடிய ஒரு நடிகை. இப்பேற்பட்ட நடிகைக்கு இன்னைக்கு சினிமாவில் அவ்வளோ செல்வாக்கும் கொடுத்து நல்ல படங்கள் ஹிட் படங்கள் எல்லாம் அமைஞ்சு நல்ல ஒரு படங்களையும் கொடுத்து தளபதி விஜய் கூட எல்லாம் நடித்து நிறைய படங்களை கொடுத்த சமந்தாவுக்கு தன் வாழ்க்கை கெரியர் மட்டும் நல்லாகவே அமையாமல் போய்விட்டது. சமந்தா போல் சில வாழ்க்கைகள் அமைஞ்சிருக்கும் சில நடிகைகள் எல்லாம் இப்படி சமந்தா போல் ஒரு சிங்க பெண்ணை மாறி நமக்கு எழும்பி நிற்பான்னு எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆனா சமந்தா சிந்திச்சு நிற்காங்க, துணிஞ்சு நிற்காங்க. சிங்கப்பெண்ணாக அத்தனை முகத்துல வந்து நாகதரிசியாவை நம்மளை விட்டு சென்றாலும் அவருடைய முகத்துல இன்னைக்கு கரியை பூசி விட்டு தன்னுடைய வாழ்க்கையை இரண்டாவது திருமணம் செஞ்சு ஒரு சிங்க பெண்ணாக இன்னைக்கு உருவெடுத்து நிற்கிறானா, நிச்சயமாக இது பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஒரு வாழ்க்கை முடிந்து விட்டது என்று தொலைத்து விடாமல் மீண்டும் எந்திரிச்சு நிற்கிறோமே என்று மக்கள் சினிமா உலகிலும் சரி, சாதாரண மக்களுக்கும் சரி, சினிமா நடிகைகளுக்கும் சரி ஒரு எடுத்துக்காட்டாக இன்னைக்கு சமந்தா மற்றொரு கல்யாணம் பண்ணி ஒரு சிங்கப்பெண்ணாக உருவெடுத்திருக்க அதை நிச்சயமாக நம்மளால பாராட்டாமல் இருக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு இப்போ ஒரு சம்பவம் அவங்க பண்ணியிருக்காங்க. கடந்த ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி தான் ஒரு சினிமா ஒரு டைரக்டரே மனம் முடிச்சிருக்காங்க. நிச்சயமா அவருக்கு தமிழ் எல்லாம் தெரியாது. ஆனா அவர் வந்து வேறு மொழி தான். ஆனா சமந்தாவுக்கு அப்படி சினிமா வாழ்க்கையை வந்து நிறைய நிறைய விஷயங்களை கொடுத்தாலும் அவருடைய சொந்த வாழ்க்கையில மட்டும் நிறைய விஷயங்கள்ல வந்து லவ்வா இருக்கட்டும், மேரேஜா இருக்கட்டும், ஏமாந்துருக்கிறது தான் உண்மை. அவங்களுடைய ஏமாற்றத்துக்கு இப்போ ஒரு சரியான ஒரு விருந்து கிடைச்சிருக்கிறது. அதுவும் சினிமா உலகில் இப்படி ஏமாற்றத்தை கண்ட எத்தனை நடிகைகளை போதைப்பொருள் அடிமையாகி தற்கொலை செய்து அப்படி மாஞ்சு போன நிறைய நடிகைகளை நம்ம இந்த சமூகத்திலையும் சமுதாயத்திலையும் பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த சமந்தா அப்படிப்பட்டவங்க இல்லை என்று நிறைய நடிகைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்னைக்கு உங்க கண்ணு முன்னாலே உருவெடுத்து மற்றொரு வாழ்க்கை இனி நம்ம இந்த உலகத்துல பூமியில இருக்கி நமக்கு யாருக்கு முன்ன தலை குனிஞ்சு நிற்கிறோமோ அவங்க முன்ன நமக்கு வாழ்ந்து காட்டணும் என்ற ஒரு எண்ணத்தையும் மக்களுக்கு நிரூபிக்கணும். மக்களுக்கு மட்டும் இல்லை, என்னை போன்ற நடிகைகளுக்கும் பெண்களுக்கும் ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு இந்த சமந்தா இந்த முடிவை பண்ணி ஒரு திருமணம் செய்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தொடங்கி இருக்காங்க. இவங்க வாழ்க்கை வந்து நிச்சயம் நன்றாக இருக்க வேண்டும். ஏன்னா சாதாரண ஒரு நடிகை பற்றி ஏன்பா இப்படி பாராட்டுறீங்க? நமக்கு அவங்களை நடிகை என்று நினைப்பதை விட மக்கள் சக மனிதர்களுக்கு மத்தியில பல சக பெண்களுக்கு மத்தியில ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு மனுஷனை எடுத்துக்கொண்டானா நம்ம நடிகையா இருந்தா என்னங்க, பெண் தானே அவங்களும் அப்படின்னு நினைச்சு அவங்களுடைய வாழ்க்கைக்கு சில விஷயங்கள் இது எதிர்பார்ப்பான சில சம்பவங்கள் எல்லாமே இருக்கு. அதை அத்தனையும் நம்ம இந்த பூமியில வாழ்ந்துட்டு தான் போகணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் இருக்குல்ல, அது மாறக்கூடாது. ஏன்னா எப்பவும் நமக்கு எல்லாமே முடிஞ்சு போனது என்ற ஒரு சோம்பேறித்தனமோ அல்லது ஒரு தோல்விக்குன்ன ஒரு அடையாளமோ நம்ம எடுத்துக்கொண்டோம்னா இந்த பூமியில நமக்கு வாழ்றதுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. எல்லாத்தையும் கடந்து வரணும் அப்படின்ற ஒரு கடந்து வர ஒரு பெண்ணாக இன்னைக்கு சிங்க பெண்ணாக உருவெடுத்திருக்கும் சமந்தாவுக்கு இந்த கல்யாண வாழ்த்துக்களை நமக்கு தெரிவிச்சு ஆகணும். சமந்தா ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.